ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பில் ஸ்வீட் செய்யலாங்க. வறுத்த பாசிப்பருப்புங்க ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு விசில் வந்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்துக்கலாங்க. நெய் சூடாகிடுச்சுங்க. முந்திரி பருப்பை லேசாக வறுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு எடுத்துட்டேங்க. இப்போ கொஞ்சம் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இந்த நெய்யிலே வறுத்துக்கலாங்க. தேங்காவும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேங்க. வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதில் இதுலேயே கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ரெண்டு டம்ளர் கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வெல்லம் கூட கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கலாங்க.
நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. தேங்காவையும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா கிளறிக்கிறாங்க. நல்லா கிளறியாச்சுங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாசிப்பருப்பு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கரும்பு சக்கரை போட்டு செஞ்சுருக்குங்க. நல்லா ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.